அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக நீண்ட நாட்களின் பின்னே சந்திக்கிறோம். அதாவது இலங்கை வானொலி ஆரம்பித்து 100 ஆண்டுகள் வந்து நிறைவேறுற இந்த தருணத்தில் வந்து அது சம்பந்தமான ஒரு கவிதை ஒன்று பாட சொல்லி அழைப்பொன்று வந்தது முஸ்லிம் சேவையிலிருந்து. அந்த அழைப்பை விடுத்தவர் கவிதைகள் நடாத்தும் அமீர் அலி, கிண்ணி அமீர் அலி அவர்கள். அவசரமாக தயாரிக்கப்பட்ட எழுதப்பட்ட அந்த கவிதையை உங்களோடு ஷேர் பண்ணிக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் Ansar M Shiyam. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம்.
அன்னையே, 100 ஆண்டுகள் கடந்த பின்னும் இளமை துள்ளல் இம்மியளவும் குறையாதவளே, நரையாதவளே, வானொலி பிரியர்களின் தேனொலியே, திகட்டாத தித்திப்பு நிகழ்ச்சிகளால் பகட்டேதுமில்லாமல் வாழ்வில் கலந்தவளே, குட்டி தேசத்திலிருந்து குரல் நீ எழுப்பிய போதும் உலகின் செவிகளெல்லாம் உனக்காக காத்திருந்தன. உலகின் செவிகளெல்லாம் உனக்காக காத்திருந்தன. நேர்த்தியான உனது தமிழ் நடை கண்டு, நேர்த்தியான உனது தமிழ் நடை கண்டு பூர்த்தியாக பொழுதுகள் புலர்ந்தன, வளர்ந்தன, மலர்ந்தன. பொங்கும் பூம்புனல் தொடங்கி, பொங்கும் பூம்புனல் தொடங்கி பூவும் பொட்டும் வாலிபர் வட்டம் நேயர் விருப்பம் இசையும் கதையும் முச்சமூகமும் காத்திருந்து கேட்கும் முஸ்லிம் நாடகங்கள் என்று எல்லோர் வாழ்விலும் ஒன்றரக் கலந்தவளே இலங்கை வானொலியே, பல கலைஞர்களுக்கு பல்கலைக்கழகம் நீ, காதுவழி நூலகம் நீ, காதுவழி நூலகம் நீ. உன்னால் வளர்ந்தவர்களும், உன்னால் வளர்ந்தவர்களும், உன்னால் மலர்ந்தவர்களும் உலக தரத்தில் உயர்ந்து நிற்கிறார்கள். அன்னையே, நீ சிந்திய துளியில்தான் சிலர் இங்கே கடல் செய்கிறார்கள். நீ சிந்திய துளியில்தான் இங்கே சிலர் கடல் செய்கிறார்கள். எல்லா வானொலிகளுக்கும், எல்லா வானொலிகளுக்கும் விலாசமும் விசாலமும் தந்தவளே இலங்கை வானொலியே. எத்தனையோ புயல்களை கடந்தும் வீசும் தென்றலே, எத்தனையோ புயல்களை கடந்தும் வீசும் தென்றலே, அமுத தமிழுக்கு அன்னை நீதான்.